Hello viewers, welcome to எங்கள் வீட்டு சமையல். இன்றைக்கி நாம் சுண்டக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு, புளி கரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சுண்டக்காய் வந்து நல்லா இடித்து கழுவி எடுத்துக்கோங்க. அந்த விதையெல்லாம் இல்லாமல் இருக்கணும். அடுத்து பேன் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் புளிக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் கடுகு சீரகம் போடுங்க. கடுகு சீரகம் போட்டுட்டு கொஞ்சமாக வெந்தயம், புளிக்குழம்புன்றதுனால கொஞ்சம் வெந்தயம் போடுங்க. வெந்தயம் போட்டு கொஞ்சம் பொரியட்டும். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு பூண்டு வந்து நசுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்குங்க. பூண்டு நல்லா பொன்னிறம் வர அளவுக்கு வதக்கிட்டே இருங்க. ரொம்ப தீஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. நல்லா இப்போ வதங்கிருச்சு. இப்போது நம்ம அரிஞ்சு வச்சுருக்க பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம் வந்து அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். ஏன்னா நல்லா வதங்கினா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இதில் போட்டுக்கலாம். நான் வந்து 3 மீடியம் தக்காளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். அதனால் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் போட வேண்டாம். நல்லா வதங்கட்டும். அந்த தக்காளி வந்து திப்பி திப்பியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் நல்லா ஃப்ரை ஆகட்டும். என்ன பண்ணலாம், மூடி வச்சிட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக இதாகிடும். அதனால் மூடிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு மூடிட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா இது பண்ணி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கியிருக்கு. நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி எடுத்துட்டு நல்லா வதக்கிடுங்க.
நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்கிற சுண்டைக்காய் வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். சுண்டைக்காய் வந்து நல்லா கழுவணும். அந்த கழுவுறது தான் நிறைய வேலை எடுக்கும். நல்லா இடிச்சிட்டு அதை வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்ச சுண்டைக்காய் அதில் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா அதுவும் வந்து ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு எண்ணெயில் வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் எண்ணெயில் வதக்கிட்டே இருக்கணும். நல்லாயிருக்கும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிடுங்க. இப்போ நல்லா 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் போல் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வதங்கிட்ட பின்னாடி இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து வீட்டு மிளகா குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், அதனால் அதுவே போட்டுக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சம் உப்பு கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ போட்டுட்டு நல்லா வதக்குங்க. அதை இதுவும் நல்லா வதக்கிடுங்க. எவ்வளோ நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். வதக்கிட்டே இருங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டே இருக்கணும், ரொம்ப தீய விடக்கூடாது. இப்போ இதை நல்லா கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். கொஞ்சம் மூடிட்டு ஃப்ரை ஆகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு எண்ணெயில். இப்போ நம்ம இதை இது பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, நான் வந்து ஒரு 1.5 2 எலுமிச்சை பழம் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கேன். ஏன்னா புளி குழம்பு நிறையா புளி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு தண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இதாகிடுச்சு, நல்லா குழம்பு மாதிரி இருக்குது. நான் கொஞ்சம் தண்ணியாக வேணுன்றனால கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். ஊற்றிட்டு நீங்கள் மூடிடுங்க. மூடிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். 10 மினிட்ஸ் கொதித்து வரட்டும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதனால் இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி கொதிக்கட்டும். 5 மினிட்ஸில் நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ கெட்டியாகவும் இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா திக்காக இருக்குது. இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் கொதிக்க விட்டுக்கலாம், இல்லைன்னா போதும். நான் வந்து ரைஸுக்காக வைக்கிறேன், அதனால் கொஞ்சம் மீடியம் திக்காக இருந்தால் போதும். இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு லைட்டாக மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம.